பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கவுண்டம்பாளையம்னு ஒரு படம். இந்த படத்தை யாரும் கண்டுக்க போகிறதில்ல, அது ஒரு உப்புமா படங்கிறது ஒரு புறம். இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து விளம்பரத்தை நாமே உருவாக்கி விடக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனால் ரஞ்சித் போன்ற சாதி வெறியர்களுக்கு வாழ்ந்து கெட்ட ஒரு துணை நடிகர் லெவலில் இருந்தக்கூடிய ஒரு ஆள் இன்றைக்கெல்லாம் வந்து எந்த மார்க்கெட்டோ எதுவுமோ அவர் சொல்லுவதற்கான எந்த பெரிய பெருமதியோ சமூகத்தில் கிடையாது. ஆனால் எல்லா ஊடகங்களும் போய் மைக்க நீட்டி நீ ஒரு ஆளுன்னு நீ சொல்கிற கருத்தை எடுத்து எல்லா செய்திகளிலும் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அது ரொம்ப ஆபத்தானது. என்ன மயிருக்கு இவங்க எல்லாம் போய் இது ஒரு கருத்துன்னு? ஏன்னா அவன் சொன்னது எப்படி இருக்குன்னா, ஆணவ கொலை என்பது அக்கறையின் காரணமாக செய்யப்படுவது, அதை நம்ம வந்து வன்முறையாக பார்க்கக்கூடாது, ஆனந்தமாக எடுத்துக்கணுங்கிற மாதிரி
ம்
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன?
சாமி, இது எமோஷன் தான். ஆணவ படுகொலைங்கிறது இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன், அது தீர்வாக தான் சொல்லியிருக்கேன். இப்போ எல்லாருமே ஒரு சாயம் பூசுதல், இப்போ நேரடி தாக்குதலோ நேராக ஒரு விஷயம் நடக்கும்போதோ ஒரு காதல் நடக்கும்போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தாங்க அவங்க வழி தெரியும் சார். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும் அக்கறையினால தான் வர்றது தான்.
சொல்கிறான். எவ்வளவு அபத்தமான கேவலமான கருத்துங்கிறது ஒரு பக்கம். இதை செய்தியாக்கி போடுவதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சாதிப்பது என்ன? ஊடகங்களும் இப்போ இந்த மாதிரி மேடைகள், இந்த ஆடியோ லான்ச் ஆகட்டும், இந்த மாதிரி மேடைகளில் செட் ப்ராப்பர்ட்டியாக சில கேரக்டர்கள் இருக்கும். பேரரசு, ஆர் வி உதயகுமார், இவங்கெல்லாம் எப்பவுமே இதையவே திரும்ப திரும்ப வேறு வார்த்தைகளில் சொல்லுவதை ஒரு வேலையாகவே வச்சுட்டு இருக்காங்க.
ம்
இதற்கு ஊடக கவனமும் கிடைக்குதுங்கிறதான் இப்போ இதை பேசுவதற்கான தேவையை ஏற்படுத்து. இப்போ ஏற்கனவே பாண்டவர் பூமிங்கிற படத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதில் ரஞ்சித் தான் அந்த கேரக்டரையே செய்தது. தங்கச்சி பக்கத்து தோட்டத்துக்காரனை லவ் பண்ணிட்டா அவ தலையை மாலையங்கழுத்துமா வரும்போதே வெட்டி வாய்க்காலில் வீசுவது. அப்படி செய்யக்கூடிய ஆள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகும் அவன் வந்து ஒரு உன்னதமான கேரக்டராக அவனை காட்சிப்படுத்துவது.
அவனுக்கு ஒரு இருபது வயசு வித்தியாசத்தில் ஒரு புள்ளைய கட்டி வைப்பது,
அதுக்குன்னு வளர்த்துன பிள்ளைய கட்டி வைக்க சொன்னால் அவன் ரொம்ப பெருந்தன்மையா அதை பார்க்கும்போது தங்கச்சி ஞாபகம் தானே வரும்.
ம் ம்
seeman சொன்னானே, விஜயலட்சுமியை பார்த்தா எனக்கு ஜெயலலிதா ஞாபகம் தான் வரணும். அது மாதிரி ஒரு கிளைமேக்ஸை வைத்து இப்போ கேட்பதற்கு சிரிப்பாக இருக்கலாம், நம்ம சொல்கிற விதத்தில் சொல்கிறோம், சிரிப்பு வருது. ஆனால் படமாக நீங்கள் ஒரு கலைத்தன்மையோடு எடுத்து போடும்போது அந்த படம் வந்த காலத்தில் இதையெல்லாம் யாரும் விமர்சிக்கலையே. எல்லாரும் போய் மூக்க சிந்திட்டு அந்த படத்தில் ஒரு பத்து பசுமாடு செத்து போகும், விஷம் வச்சிருவாங்க கிணத்துல.
ம் ஆமாம்.
அதாவது நார்மலாக ஒரு இளவு விழுந்தால் ஹீரோ செத்தா அழுகிறதை விட கொடூரமாக மனோரமா அதில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கும். மாடு செத்ததுக்கு அந்த அம்மா அப்படி அழுகும். அது பார்க்கும்போது எவ்வளவு கண்ணீர் வருதோ அதே கண்ணீரை இந்த கழுத்தை வெட்டுற சீனுக்கும் ரஞ்சித்துடைய கிளைமேக்ஸுக்கும் மூக்க சிந்தி அழுதுட்டு வந்தவர்கள் தான் நம் சமூகம். இப்போ இந்த மாதிரி உன்னை ஒரு ப்ராடக்டாக மாற்றி கொண்டு வரும்போது அது வியாபாரமாகுது. அதனுடைய ஆபத்து புரியாமலே ஒரு தலைமுறை நாசமாக போகுது.
திருந்தியே தான் ஆகணும். திருந்தலை அப்படின்னா எங்க போர்வாளுங்களும் நாங்க என்ன பண்ணுவோம்னு அவர் எடுத்து காட்டிட்டாரு. நாங்க என்ன பண்ணுவோம்னு இனிமேல் அவர் சொல்லுவாரு. அப்புறம் நாங்க போர்வாள் எடுத்தா அவர் நடக்கிறது வேற நாங்களுக்கு புரியும்.
நாடக காதல் இன்று நேற்று தோன்றியதல்ல, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். வரலாறு நெடுக ஆணவ படுகொலை என்பது வெவ்வேறு விதங்களில் ஒரு தியாகமாக, யார் அந்த கொலையை செய்கிறார்களோ அவர்களுடைய தியாகமாக பார்க்கப்பட்டு, இறந்த தன் வீட்டு பெண்ணை கடவுளாக்கி இறந்த இன்னொரு வீட்டு பையனை கணக்கிலே இருக்கார்.
ம்
இப்போ ஒரு மாரியம்மன், இந்த மாரியம்மனுக்கு வருட வருடம் கம்பம் நட்டு கொடை விழா நடக்கும். அம்மன் சிலையா இருக்கு, அம்மனுக்கு பேருண்டு, இதற்கு விழா நடத்துகிறார்கள். கம்பத்தை ஒன்று நட்டு வைக்கிறாங்க, வேப்ப மரம். அந்த கம்பத்தில் அக்கினி சட்டியை வைத்து மாதம் ஃபுல்லாக நைட்டான டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடிய பிறகு அந்த கம்பம் கொண்டு போய் கிணத்துல போடப்படும், ஆற்றுல போடப்படும். இந்த கம்பம் யார்? கம்பம் தான் ஆண். கம்பத்தை எடுக்கும்போது மழை வரும்னு ஒரு ஐதீகம். இது பெயரே இல்லாமல் ஒன்று போய் கம்பம் ஒழுகுதுல, அந்த கம்பம் வேற யாரும் கிடையாது, யாரோ ஆண்.
கொலை செய்யப்பட்ட ஒரு ஆண். பெண்ணை தெய்வமாக்கிறது, ஆணை கம்பமாக்கி ஆற்றுக்குள்ளே போட்டுறது,
அப்போ இவனுங்க தியாகி ஆயிடுறது. கொலையை செய்தவர்கள் அதை ஒரு பெரிய தியாகமாக மாற்றி, இதுதான் வந்து காலங்காலமாக தமிழ் சமூகத்தில், தென்னிந்திய சமூகத்தில் நடந்து வரக்கூடிய ஒன்று. அதுதான் நவீன காலத்துல இந்த மாதிரியான சினிமாக்களாக உருவகப்படுத்தப்படுது. இப்போ இந்த மாதிரி ஆணவ கொலைகளை Glorify செய்த திரு திரைப்படங்கள்னு ஒரு சிலதை நம்ம இது பண்றோம். இது இரண்டாயிரங்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணுங்கிறக்காக படம் எடுத்ததில்லை. ஆனால் அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது படம் எடுப்பதற்கான ஒரு ஐட்டம் இதில் இருக்குன்னு பார்த்து மாற்றி எடுத்தவர்களும் உண்டு. இப்போ ஒரு காதல்னு ஒரு படம் வருது. ஒரு மெக்கானிக் பையன் சோகால்டு ஆண்டசாதி பெண்ணை காதலிக்கிறான். அவதான் இவனை விரட்டி விரட்டி காதலிக்கிறான். இவன் ஒரு பெரிய தயக்கத்தோட இந்த வர்க்க முரண்களுடைய பிரச்சனையெல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் ஏற்றுக்கொள்கிறான். அப்படி ஏற்றுக்கொண்டவனுக்கு கிளைமேக்ஸில் என்ன காண்பிக்கப்படுகிறது? இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு தலித் இளைஞன், ஏழை இளைஞன் என்ன இந்த இந்த படத்திலிருந்து காதல் கிளைமேக்ஸ்லேருந்து தனக்கு எடுத்துக்குவான்? பாண்டவர் பூமி எடுப்பது அல்லது இது மாதிரியான சாதி வெறியர்கள் எடுக்கிற படத்தை ஒரு பக்கம் வச்சிருங்க. இந்த படம் என்ன சொல்ல வருது? அச்சத்தை தான் ஏற்படுத்துது. இப்போ பருத்தி வீரன் படம், இந்த படத்தில் ஒரு ஆணவ படுகொலை காட்டப்படுகிறது. கல்யாணம் பண்ணிட்டு உங்க சங்காத்தமே வேணாம், குறத்தி மகளை கட்டிட்டேன்னு சொல்லி விரட்டிடுறீங்க. அவன் போய் வேற ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சு பொழைக்கிறேன்ட்டு இருக்கான். சந்தோஷமா இருக்கிற அந்த குடும்பத்தில் ராமதாஸ்னு பேர் எழுதின ஒரு லாரி வந்து அடிச்சு கொல்றாங்க.
கொலை செய்தது.
இது ஒரு தீர்வை தருதா? ரெண்டு வேற வேற ஆங்கிள் தான். காதலும் கதாநாயகனாகத்தான் அவனை காட்டுது, அவனை நல்லவனாக தான் காட்டுது. நல்லவனாக இருந்ததற்கு அவன் அந்த கொடுமையை அனுபவிக்கிறான். சாதியை மறுத்து விசுவாசத்துக்காக குறத்தி மகளை ஹாப்பி எண்டிங் கிடையாது.
ஹாப்பி எண்டிங் கிடையாது. நீ அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. எப்படி பண்ணாலும் சரி, நீ உன்னை விட உயர் சாதி பண்ணி நீ திருமணம் செய்தால், அல்லது உயர் சாதி ஒரு பையனை திருமணம் செஞ்சாலும் சரி, உனக்கு ஹாப்பி எண்டிங் கிடையாது இந்த சமூகத்தில். அவ்வளோதான். அதைத்தான் வந்து பல்வேறு கதைப்பாடல்களாக, பல்வேறு விஷயமாக, பல்வேறு கதைகளாக நம் தமிழ் சமூகம் மீண்டும் மீண்டும் வந்து பாடி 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 ஓய்ந்து கொண்டே இருக்கிறது. சீலக்காரியாக இருக்கட்டும், பாப்பாத்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வீட்டு சாமி எதுவாக இருந்தாலும் அந்த சாமிக்குன்னு ஒரு கதை இருக்கும். வீட்டு பெரியவங்ககிட்ட போய் கேட்டோம்னா மூணு தலைமுறைக்கு முன்னாடி இவங்க தான் போட்டு தள்ளியிருப்பாங்க. என்ன கேட்டால் பதி பதிமூணு வயசில் காய்ச்சல் வந்து செத்து போச்சு, அதான் நம்ம வீட்டு சாமிம்பாங்க, சேலை வச்சு படைப்பாங்க.
இதுவரைக்கும் சாதி ஆணவ கொலையுடைய மனநிலை, அது உண்டாக்கக்கூடிய பிரச்சனை, ஆஃப்டர் மேட்ச், இதை பற்றியெல்லாம் மக்கள் மத்தியில இது எப்பேற்பட்ட அபத்தம், முட்டாள்தனம் அப்படிங்கிறத சினிமாக்களில் பதிவு செய்து ஒரு தீர்வை சொல்லுவது மாதிரி யாராவது படம் எடுத்திருக்கிறார்களா என்றால் யோசித்து பார்த்தால் பெரிதாக எதுவும் நினைவுக்கு வரதில்லை.
ம்
ஒப்பீட்டளவில் இதை இத்தனை பண்ணியிருக்கானுங்க. உதாரணம் சொல்லும்போது இரண்டு வேறு நோக்கங்கள் இருக்கலாம். இப்போ அமீருக்கோ பாலாஜி சக்திவேலுக்கோ நோக்கம் அது வரல, ஆனாலும் அது தீர்வை எதையும் தரல, ஒரு குழப்பத்தையும் அச்சத்தையும் தான் ஏற்படுத்துது.
இல்லை, பாரதி ராஜா பற்ற பண்ண அறையில் இதில் வந்து ஊரை விட்டே போயிடுற மாதிரி அந்த சிலுவையும் பூணூலும் வந்து அத்து போட்டுட்டு போகிற மாதிரி ஒரு சீனை வச்சுட்டு முடிச்சிருப்பார்.
ம் ம்
இரண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப மீச்சிறு பான்மையர்கள் ரெண்டுமே. இவன் ஒரு மூணு பர்சன்ட்னா இவன் ஒரு மூணு பர்சன்ட். இது சமூகத்தில் பெரிய ஒரு தாக்கத்தையோ எதுவுமே ஏற்படுத்தாது. நீ நீ இன்னொரு ஒரு பட்டியலத்துலேருந்து ஒரு மேல் சாதிக்கோ இது இருவேறு சாதிகளோ இது போன்ற பிரச்சனைகள் தான் வந்து பெரிய ஒரு அடையாளப்படுத்தப்பட்ட சாதிகளாக பிரச்சனைக்குரியதாகும். அவர் எடுத்த கையாண்ட விதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ப்பனரும் ஒரு ஒரு மீனவ பெண்ணும் கல்யாணம் பண்ணுற மாதிரி, ஒரு கிறிஸ்தவ மீனவ பெண் மாதிரி காட்டியிருப்பார்.
அதுக்கும் நோகாம
இது அதான் அதான் அதே தான், பாம்பும் சாகக்கூடாது தடியும் உடையக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட் அது. ஆனாலும் ஒரு முயற்சி தான் வச்சுக்கலேன். ஆனால் அதை தாண்டி த துணிச்சலாக வந்து இதை செய்யலாம்ங்கிற மாதிரியான படமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி செஞ்சால் என்ன ஆகும்? நாசமாக போயிடுவீங்க, அல்லது நீங்கள் கொல்லப்படுவீங்க, ஹாப்பி எண்டிங் கிடையாது.
இல்லை, சைராத்னு அவர் ஒரு தலித் படைப்பாளி, மிக முக்கியமான ஃபன்றி போன்ற படங்களை எடுத்தவர்.
ம் ஆமாம்,
சைராத்துடைய கிளைமேக்ஸும் என்னவாக வந்து முடியுது?
ரத்தம் தான் ஓடி வரும்.
இப்போ இதுவரைக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது அப்படிங்கிறது படைப்பாளிகளால் கூட இன்றைக்கு தொடாத ஒரு இடத்துல தான் இருக்குங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இரண்டாயிரங்களுக்கு பிறகு சமூக மனநிலையில் இதில் ஒரு உடைப்பு உண்டாகி இருக்கிறது என்றால் அதற்கான காரணங்கள் என்னன்னு முதல்ல பட்டியல் போடணும். இன்றைக்கு இவன் சொல்லும் போதே ஒன்று சொல்றான், இளம் பெண்கள் கையில ஃபோன் இருக்கு அப்படின்றான். இப்போ ஃபோன் என்பது ஃபோன் மட்டுமல்ல, ஒரு பெண்ணுக்கு உலகுடனான தொடர்பு. ஃபோன் இவங்க அச்சப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, அது உலகத்தோடு அந்த பெண்ணை தொடர்பு கொள்ள வைக்குது.
எது எதுக்கெல்லாம் பயப்படுறாங்க? ஜீன்ஸு பேண்ட்டை பார்த்தா பயம், கூலிங் கிளாஸை பார்த்தா பயம், ஃபோனை பார்த்தா பயம்.
இல்லை, பெண்கள் கையில் ஃபோன் என்பதையும் இன்ஸ்டா ரீல்களில் பெண்களுடைய பாய்ச்சல்ங்கிறதையும் நீங்க பொருத்தி பார்க்கலாம்.
பொருத்தி பார்க்கணும்.
அதாவது அது ஒன்று கிடைக்குது என்றால் நமக்கே தோன்றும், இத்தனை பேர் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, இவங்கெல்லாம் ஃபோன் வர்றதுக்கு முன்னாடி இந்த பெண்கள்லாம் என்னதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. லட்சக்கணக்கான பெண்கள் சினிமா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதான் பண்றாங்கன்னாலும் இவர்களெல்லாம் கடந்த காலங்களில் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், என்னவா இருந்துச்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
இவங்களுடைய அவுட் பஸ் என்னவா இருந்துச்சு?
இப்போ நான் பொத்தி பொத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய ஆள் அல்ல, அந்த முடிவை நான் தான் எடுக்க வேண்டும். எனக்கான வாய்ப்பு கிடைத்தால் நான் என்னை காட்சிப்படுத்திக்கொள்ளோ, நான் வந்து சுதந்திரமா இருப்பேன், அது பேர் சுதந்திரம் தான்.
ம்
இப்போ அதுல இந்த மாதிரி கட்டட்ட சுதந்திரம், ஒரு ஜனநாயகத்தன்மை எதுக்குள்ளேயும் வரும்போது அது ஆரம்பத்தில் படுமுட்டாள்தனமான பல்வேறு உபவிளைவுகளை எல்லாம் ஏற்படுத்தும். டிக்டாக் இலக்கியா மாதிரியான கேரக்டர்கள்லாம் வருது அப்படின்னா அதையும் நீங்க தவிர்க்க முடியாது. ஒரு கட்டற்ற ஜனநாயகத்தன்மையில இந்த மாதிரியான ஒரு கேனத்தனங்கள்லாம் நடந்தாலும், பெண்ணுடலை தானே காட்சிப்படுத்துவதை, அதுக்கு கிடைக்கக்கூடிய அட்டென்ஷனை சீக் பண்ணுவதற்காக இதெல்லாம் செய்வதெல்லாம் நடந்தாலும், கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு தேக்க நிலையை அடைந்து உருப்படியான ஒரு இடத்தை நோக்கி, முன்னை விட பெட்டரான ஒரு இடத்தை நோக்கி நகரும். இன்னைக்கு நகருதுன்னு நம்ம சொல்ல வரல, ஆனால் அதை நோக்கி தான் அது போகும். அப்போ மெச்சூரிட்டி என்பது ஏதாவது ஒரு செக்டாருக்கு முதல்ல வந்து அது ட்ரெண்டாக மாறி இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ண அசிங்கம். இப்போ இந்தியர்களுக்கு, தெற்காசியர்களுக்கு இன்டர்நெட்டை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இதே உண்டு. இதுக்கு இதுக்குத்தான் சொல்றது இந்தியர்களுக்கு இன்டர்நெட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவங்க அத்தனை கேனத்தனங்களையே அவங்க செய்கிறாங்க.
இல்லைங்க, பொதுவாகவே அதாவது எந்த ஒரு நவீனம் வந்தாலும் அதில் வந்து ம ரெண்டாம் நம்பர் வேலை தான் ஃபஸ்ட்டு வரும்.
ம்
இப்போ கட்டன்பர்க் வந்து அச்சு இதெல்லாம் வருது இல்லையா, வந்தோடனே வந்து முதல்ல அதிகமாக அதை பை உலகத்திலே சொல்லுவாங்க, அதிகமாக அச்சடிக்கப்பட்ட நூல் வந்து பைபிள் மையம். அதை விட அதிகமாக அச்சடிக்கப்பட்டது ஆபாச கதைகள் கொண்ட போர்னோ இலக்கியங்கள் தான் அதிகமாக அச்சடிக்கப்பட்டது.
போன்னு
அதற்கு அதுக்கு அப்புறம் தான் வந்து பைபிள், அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற புத்தகங்கள். இப்படி தான் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே மிக அதிகமாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் வந்து திரைப்படம் வரும்போது திரைப்படம் வந்த உடனே வந்து ஆபாச படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற படங்கள்லாம் வருதுன்னு வச்சுங்களேன். இது ஒரு சார்லி சாப்ளின் வந்து தன்னுடைய படங்கள் மூலமாக உலகையே ஆட்சி பண்ணுகிறார். அற்புதமான விஷயங்கள் பின்னாடி நடக்குது. ஆனால் முதல்ல நடந்தது என்னென்னா போர்ண படங்கள் தான்.
ரெண்டாவது, இவர்கள் படிப்பு இவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுகிறது. இப்போ ஒரு கல்வி, அதன் மூலமாக கிடைக்கிற சொந்த ஊரை தாண்டி வெளியே ஒரு நகரத்தில் ஒரு ஒரு வேலை, பொருளாதார சுதந்திரம், யாரையும் நம்பி இருக்க தேவையில்லைங்கிற ஒரு நிலைமை அடைந்த ஒரு பெண் தனக்கான வாழ்க்கை துணையை எப்படி தேடுகிறார், அது எந்தெந்த கூறுகளின் அடிப்படையில் அவ ஒருத்தனை செலக்ட் பண்றா.
எங்கே போனாலும் பொழைச்சக்கூடிய உரிமை. ம் seeman ஆயிரம் ரூபா அரசுன்னு இன்னைக்கு டேர்ம் பண்ணுறான்னா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறனால அந்த வரக்கூடிய பொம்பளை கையில் நீ எதுக்கு காசு கொடுக்குற அப்படிங்கிற கடுப்பு தான் அது.
அவ ஊர்லயே இருந்திருந்தால் என்னவாக இருந்திருப்பா?
ம்
நீங்க ஒரு பணக்கார சாதி இந்து பெண்ணையும் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு வர்க்க ரீதியில் ரொம்ப பின்தங்கிய ஒரு பெண்ணை கூட எடுத்தலாம். என்னவாக இருந்தாலும் நகை போட்ட பண்ணை வேலையாளாக சூப்பர்வைசராக இருந்திருக்க முடியும், அல்லது பண்ணை கூலியாக இருந்திருக்க முடியும். இது ஒரு ஸ்பெக்ட்ரமா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலும் கூட எப்படி பார்த்தாலும் அது ஒரு சொந்த ஊரில் போய் தன்னுடைய இளமைக்கு பிறகான வாழ்க்கை, பா இளமையும் முதுமையும் மொத்தமா ஒரு சிறையில கழிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்கு. அப்போ இதோட கம்பேர் பண்ணும்போது இது இல்லாம ஒரு வாழ்க்கை, சாதி அங்க உடஞ்சு போயிருது. அந்த சாய்ஸ் வந்து வெளியூர்ல நகரங்கள்ல வேலை தேடக்கூடிய ஒரு பொண்ணுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பையங்கிறவங்கிட்ட சாதி பார்க்காமல் அவளுக்கு அது ஒரு காரணியாக கிடையாது. அங்க ஒருத்தனை செலக்ட் பண்ணிடுறான்னா அவளும் அவனுடைய ஊர்ல போய் இருக்கிறதையும் விரும்புறது இல்லை. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து அந்த நகரத்திலேயே தங்களுடைய லைஃபை லீட் பண்ண பார்க்குறாங்க. இந்த மனநிலை தான் முக்கியமானது. மறுபடியும் அவ சொந்த ஊர் சிறைக்கும் போக விரும்பல, அந்த பையன் வீட்டு சிறைக்கும் போக விரும்பல. ஏன்னா அங்கேயும் அதுதான் கிளுகிளுன்னு இல்லை, அங்கேயும் இதே தான் நடக்க போகுது. அப்போ இது இவர்களுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துது. எங்கேயோ போய் இவங்க நல்லா வாழ்ந்துடுறாங்க.
ம்.
முன்பெல்லாம் ஓடி போறேன் பக்கத்து ஊர்ல தான் இருப்பான், அவன் நாசமாக தான் போயிருப்பான், போய் உடனே போய் வெட்டி வெட்டிட முடியுது, அல்லது பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து இன்னொரு மறுமணம் பண்ணி வச்சிட முடியுது.
வேலை கிடைக்காது.
இன்றைக்கு கண்காணாம எங்கேயோ போய் அவங்க நல்லா வேற இருந்துடுறாங்கிறத இவர்களால தாங்கிக்க முடியல.
ம்.
இந்த விஷயம் வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சாதிகள் மேலிருந்து கீழ் வரைக்கும் எல்லா சாதிகள்லையும் நடக்குது, தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி நடக்குதுனாலும் இதில் பாதிக்கப்படுவதாக கதறக்கூடிய, இதில் பெரிதும் பதட்டம் அடையக்கூடிய ஆட்கள் யாருன்னா அது வெகு சில குழுக்கள் தான்.
தமிழ்நாட்டில்.
யாரெல்லாம் இந்த ராமதாஸ் கூட்டமா கூட்டினார்ல, எல்லா சாதிகளும் அதுல வந்துருச்சு.
ஆமாம்.
தலித் அல்லாதவர்கள் கூட்டமைப்புனே கூட்டினாலும் அதிலும் சோசியல் கேபிட்டல் மிகுந்த நில உடைமை சாதிகள் தான் அதுல தீவிரமா போய் பங்கெடுத்துக்குது. காதல் திருமணத்தை நாடக திருமணம்னு பிராண்ட் பண்ணி, நாடக காதல்னு பிராண்ட் பண்ணி அதை ஒழிப்பதற்கு ஒரு அரசியல் கட்சிகள் உட்கார்ந்து கூட்டம் போடுறாங்கன்னா அதில் யாரெல்லாம் பங்கெடுக்கிறார்கள்? அவர்கள்கிட்ட தான் சோசியல் கேபிட்டல் இருக்கு, அவர்கள்கிட்ட தான் நாட்டுடைய நிலம் மூலதனமாக இருக்கிறது. இது சொத்துரிமை பெண்களுக்கு போறதுனால அவர்களுக்கு போய் சேர்ந்துரும். போறது பெண் மட்டுமல்ல, சொத்து.
சொத்து.
அதை பாதுகாப்பதற்கு தான் இங்க கூட்டம் போட்டு இதை எப்படி சட்டம் என்னென்னதெல்லாம் சொல்லுது, இந்த சட்டத்தை உடைத்து நாம் எப்படி நம்ம சொத்தை பாதுகாப்பதுன்னு தான் அவங்க பேச விரும்புறது.
ம்.
அதற்கு மேல் பூச்சில மற்றதெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
அன்பு, பாசம், என் புள்ள போய் கஷ்டப்படக்கூடாது, என் புள்ள போய் பன்றி தொழுவத்துக்கு வந்து தண்ணி அடிச்சுட்டு ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் இவங்களுடைய நோக்கம் வந்து சொத்தை காப்பாற்றுறது தான்.
அப்போ சாதி உடைவது என்பது இந்த புள்ளியில் இந்த விதமாக நடக்க தொடங்குகிறது. சாதியை உடைப்பதை அரசியலும் கொள்கையையும் விட சொகுசு தான் எளிமையா சாதிச்சு கொடுக்கும். அதாவது பெரியார் சுயமரியாதை திருமணம் செய்து வைக்கிறார் என்றால் சுயமரியாதைக்காரர்களின் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் செய்து வைக்கக்கூடிய திருமணம் தான் அது. ஒரு ஏற்பாடு, கொள்கையை பறைசாற்றுவதற்காக, ஒரு அரசியலில் முன்னுதாரணம் காட்டுவதற்காக செய்யப்படக்கூடிய வேலை. அது ரொம்ப ரொம்ப சின்ன மைனாரிட்டியில தான் அது நடக்கும். ஆனால் இப்போது நடக்கக்கூடிய காதல் திருமணங்கள் இது மாதிரி பொருளாதார தன்னிறைவு அடைந்த இளைஞர்கள் தன் துணையை தேடிக்கொண்டு மாநகரங்களில் திருமணம் செய்து கொண்டு வாழக்கூடியதெல்லாம் வந்து சௌகரியத்துக்காக. தன் வாழ்க்கை அங்கு போய் உழலக்கூடாது, இங்கு சொகுசான வாழ்க்கை, நமக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை, சௌகரியமான வாழ்க்கை இவனோடு அல்லது இவளோடு கிடைக்கும்னு இவர்களாக ஏற்படுத்தி கொள்கிற, மனமும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிற ஏற்பாடு. அரசியலோ கொள்கையோ செய்வதை விட சௌகரியம் ஈஸியாக அதை செய்துவிடும்.
கல்வி செய்து
காட்டுல போய் கக்கூசு உட்கார்ந்து முள்ளுலையும் கல்லுலையும் தொடச்சிட்டு போகணும்னு யாரா விரும்பி அதை பண்ணுவாங்களா?
ம்
வேற வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நோக்கி போயிடுவாங்க.
ம்
இப்படித்தான் சொகுசின் காரணமாக, தனது சௌகரியத்தின் காரணமாகத்தான் ஒவ்வொரு முற்போக்கும் இந்த சமூக இறுகிய இந்த சமூகத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேரும்.
பெட்டர், ஏற்கனவே இருந்ததை விட பெட்டர், அவ்வளோதான். ஒரு தீப்பெட்டியை விட வந்து ஒரு லைட்டர் பெட்டர் இல்லையா?
இதோட பேரலா இன்னொன்னு நடக்கும், திருமணங்கள் உடைவது. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் உடையும் போது அடுத்த திருமணமாவது இவர்களா செய்து வைக்கலைன்னா காதல் திருமணங்களா சாதி கடந்த திருமணங்களாக நடப்பதும் ஒரு போக்கு, அதையும் பார்க்கிறோம்.
ம்
இன்னொன்று, காதல் திருமணங்கள் உடையும் போது இப்பவாவது நான் சொல்றதை கேளுன்னு கூப்பிட்டு போய் மறுபடியும் சொந்த சாதியிலேயே திருமணம் செய்து வைப்பதும் நடக்கும். இது ரெண்டுமே நடக்கத்தான் செய்யும். ஆனால் இதன் மூலமாக ஒரு விதத்தில் மறுமணங்கள் நார்மலாக தொடங்குகின்றன.
ம்
இப்ப கல்யாணங்கிறது சாகர வரைக்கும் தொடர வேண்டிய ஒரு கண்ணின்னு இவர்கள் கருதுவதால தான் அது ஒன் டைம் தான், வாழ்க்கையில ஒரு முறை தான் நடக்குங்கிறனால தான் அதுல தப்பே செய்யக்கூடாது, நான் கொலை பண்ணியாவது அதை என் விருப்பத்தின் பேரில் பண்ணுவேங்கிறது நடக்குது. அப்போ மறுமணங்கள் நார்மலாவது, மணவிலக்கு நார்மலாவது என்பதும் இதோட இன்னொரு பேரலா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம்.
ஆமாம், இன்னைக்கு மறுமணங்களுக்கு தனியாக மேட்ரிமோனியில் வச்சுருக்கவங்க, அண்ணா சாலையில் மிகப்பெரிய விளம்பரங்கள் வைக்கக்கூடிய அளவில் வந்து மறுமணங்கள் வந்து பெரிய ஓப்பனாக சொல்லி செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு.
இது எல்லாமே அரசியலாலோ கொள்கையாலோ சில கட்சி இவங்கெல்லாம் இது வைக்கிறதே, இந்த கட்சிகள்லாம் இப்படி சொல்லுது, திமுக மாதிரியான கட்சிகள் இதை ஆதரிக்குது, விசிக மாதிரியான கட்சிகள் அஜெண்டாவாகவே வைத்து பெண்களை தூக்கிட்டு வர சொல்லுது அப்படிலாம் இவர்கள் சொன்னாலும் உண்மையில் இது நடப்பது என்பது இதையெல்லாம் தாண்டி பொருளாதார தன்னிறைவு பெற்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் தங்களுடைய சௌகரியத்துக்கு இதை செய்கிறார்கள்.
ம்
இதுதான் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சமூக மாற்றம். இப்போ ஆணவ படுகொலை செய்யும் ஒரு முட்டாள், ஒரு குற்றவாளி இருக்கிறான்னா அந்த செய்தி வந்தபோது அவனை தண்டிப்பதற்கு காட்டப்படுகிற வேகம், இதை விட முக்கியமானது இது மாதிரியான குரல்கள் எழும்போதே அதை கண்டிப்பதில் காட்டப்பட வேண்டும். இது ஏதோ ஒரு சாதாரண கருத்து,
இங்கே கருத்து தான் என்ன வேணாலும் சொல்லலாம்னு சொல்கிறாங்களே.
அப்படி சொன்னோம்னா உசுறு போகும்.
ம்
இதை நார்மலா எடுத்துக்கிறது, ஊடகங்கள் இவன் சொல்ற கருத்தை கருத்துன்னு நினைச்சு பரப்புறது, அதனுடைய ரிப்ளைகள்ல என்ன வரும்னு இவனுங்க எதிர்பார்க்கறாங்க. ஒரு பக்கம் பாஜக மாதிரியான கட்சிகள் வந்து இதை ஆதரித்து இது பண்ணும். இந்த நேரேட்டிவ்களுக்குள்ள பாஜகவுடைய ரோல் இருக்கு. இதுக்குள்ள இருக்க பல பேர் வந்து இந்த இயக்குநர்கள், இந்த சினிமாக்காரர்கள் பல பேர் பாஜகவுடைய நிர்வாகிகளாக பொறுப்பில் இருக்கவங்களாக இருக்கிறாங்க. அப்ப இவர்கள் தான் இதையெல்லாம் தூக்கி விடுறது, இதெல்லாம் பண்ண வேண்டிய பண்றாங்க. இப்ப சினிமா துறைக்குள்ளேயே இப்படியான குரல்கள் வருவது என்பதை அதில் இருக்கக்கூடிய முன்னணி இயக்குநர்கள், இதை எதிர்க்கக்கூடியவர்கள் இதன் அபத்தத்தை புரிந்து கொண்டு கண்டிக்கிறார்களா? இப்ப ஆணவ படுகொலையை பற்றி படம் எடுத்து இழப்பின் வலியை காட்சிப்படுத்தி உங்களிடம் பொது சமூகத்திடம் கழிவிறக்கத்தை கோர வேண்டியது என்பது தலித் படைப்பாளிகளுடைய கடமை மட்டுமா?
ம்
அவங்க அதை மட்டுமே பண்ணிட்டு இருக்கணுமா? அப்ப சாதி இந்துக்களுடைய இந்த எச்சக்கலத்தனமான வேலையை தலித் அல்லாத முற்போக்காளர்கள் அல்லவா முதல்ல கண்டிக்க வேண்டியிருக்கிறது. அதை செய்கிறார்களானா இவன் சினிமால அதுவும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும், இதுவும் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்யும்னு பார்ப்பது இருக்குல்ல, அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப இவனை பொருட்படுத்தி பேச வேண்டாங்கிறது ஒரு பக்கம் உண்மையானாலும் அந்த காரணத்துக்காக இவன் கண்டுக்கலன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டாலும் கூட, இப்போ ஒரு பெண் காதல் திருமணம் செய்து கொண்டு அது அந்த வாழ்க்கை சுகப்படவில்லை என்றால் அது முடிஞ்சா அதை சரி செய்யப்பாரு, அப்படி இல்லைன்னா விட்டு தொலை, கொலை செஞ்சு என்ன சாதிக்க போறேங்கிற மாதிரியான கேள்விகளையாவது பொது சமூகத்தை நோக்கி எழுப்பும் விதமாக படம் எடுக்கிறார்களா?
ம்
அதுவும் ஒரு பக்கம் கிடையாது. இப்ப திருமணம் என்பது உடைவது சேருவது இதெல்லாம் வந்து ஆணவ கொலை செய்வது அளவுக்கு ஒப்பிட்டா இது அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்கிறதையாவது இவங்க புரிய வைக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. இன்னொன்று, இதை ஒரு சைடு மட்டுமே பார்க்கிறோம். ஆனா இவங்க எந்த இடத்துல ஜெயிக்கிறாங்கன்னா தனிப்பட்ட இழப்பை, பெண்ணை இழக்கிறத அது சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருடைய வலியோடு எமோஷனலாக கனெக்ட் பண்ணி இங்க உசுப்பேத்துற இடத்துல அங்கதான் ஜெயிக்கிறாங்க. நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம், ஒரு பெண்ணுக்கு எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கான சுதந்திரம் இருக்கிறது, சரியோ தப்பா அவ அவ பண்ணட்டும், நீ யார் கேட்கறதுக்கு? அந்த லவ் மேரேஜ் நாசமாக தான் போட்டுமே, அது அவளுடைய முடிவு, நீ கேட்பதற்கு யாருன்னு சொல்லுவது புரட்சிகரமாக பேசுவதற்கு, அதிலிருந்து தொடர்பு இல்லாமல் வெளியிலிருந்து பேசுவதற்கு சரியாக இருக்கலாம். ஆனால் இவங்க உசுப்பேத்தி கொலை பண்றதுக்கு தூண்டுறாங்கல்ல, அந்த குடும்பத்தினரிடம் இந்த வாதம் வந்து செல்ஃப் எடுக்காது.
செல்ஃப் எடுக்காது. உண்மைதான்.
ஒவ்வொரு பிரச்சனையும் தனிப்பட்ட சிக்கல்களோட இருக்கும். ஏன்னா இது வெறும் சாதிக்காக மட்டுமா நடக்குது? பட்டியல் சாதிக்குள்ளேயே ஆணவ கொலைகள் நடக்குது. இப்ப வர்க்கம் அதுல ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
இளவரசன் திவ்யா பிரச்சனையில் ஒப்பீட்டளவில் இளவரசன் வந்து பொருளாதார ரீதியாக உயர்ந்த இடத்துல தான் இருக்கு.
ஆ அவன் இன்ஜினியரு.
அவங்க இன்ஜினியரு, அவங்க அப்பா அரசு ஊழியர், வசதி வாய்ப்பான குடும்பம். இந்த குடும்பம் வந்து சாதாரண குடும்பம். ஆனால் சுற்றி இருக்கிறவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவங்க அப்பா சூசைட் பண்ணிக்கிறார்.
ம்
சுற்றி இருக்க சொந்தக்காரங்களுடைய கேள்வியை தாங்க முடியாமல் சந்தி இதுதான். இதுக்கு வந்து இங்கே அங்கே அங்கே வந்து எந்த விதமான பொருளாதார காரணம் இது இதுவே இது இந்த காரணமே இல்லையே.
இவன் வந்து ஏழை தான், இப்போ ஆனால் வந்து சொத்துக்கு போகுது அது போதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சுற்றி இருக்கவனுடைய அழுத்தம் தாங்க முடியாது, அந்த ஆள் சூசைட் பண்ணிக்கிறாரு.
இப்போ இந்த பிரச்சனைகளை எப்படி அட்ரஸ் பண்ணுவது? இப்போ சாதிக்காக திருமணத்தை எதிர்ப்பது அல்லது வர்க்கத்துக்காக திருமணத்தை எதிர்ப்பது என்பது எந்த அளவில் தனிப்பட்ட உரிமையாக நிறுத்த வேண்டும்? ஒரு அப்பனுக்கோ ஆத்தாளுக்கோ கோபம் வரலாம், என் விருப்பத்துக்கு மாறா நீ திருமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா என் வீட்டுக்குள்ள வராத, நான் சம்பாதிச்ச சொத்தா இருந்தால் அதை நான் உனக்கு தரமாட்டேன், நீ எங்கேயோ போய் எங்கேயோ வாழ்ந்துக்க அப்படிங்கிற அளவுக்கு விடுறதுக்கான உரிமை அவர்களுக்கு இருக்கு. அங்கே சட்டவிரோதமாக இது மாதிரியான ப்ரெஷர் கொடுத்து சாவடிக்கிறது, இது மாதிரி உசுப்பேத்தி விடக்கூடிய லெட்டர் பேடு சாதி கட்சிகளுடைய அடியாளாக மாறுவது, இதையெல்லாம் தான் நிறுத்த முடியுமே தவிர அவங்களுக்கு எந்த சென்டிமெண்ட்டா எமோஷனலாலாம் நீங்கள் எதுவும் இது யோசிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அப்போது அவர்களை கொலை செய்ய தூண்டும் அளவுக்கு புறக்காரணிகள் இருக்கு, அதுகளோட விசுவாத்தனத்தை நீங்கள் இங்கே எடுத்து சொல்லுவதற்கு ஆள் இல்லைங்கிறது தான் உள்ளதுலேயே பெரிய பிரச்சனை. இதை எப்படி சாதாரணமாக எடுத்துட்டு போறது? இந்த கருத்து என்பது வழக்கு போட்டு தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு உண்டான இது இல்லையா?
ம்
இதுக்கு வழக்கு நடத்தி நீதிமன்றம் இத்தனை கருத்து சொல்றாங்கல்ல.
கருத்து சொல்கிறத கேளுங்க, கருத்து தானே சொல்கிறாங்க, என்னவாக இருந்தாலும் அது கருத்து தானே, உங்களுக்கு என்ன வலிக்குதா?
ஆ இப்ப ஒரு ஒருத்தன் அவதூறு பரப்புறான்னா இதனால என்ன கலவரமா நடந்துச்சான்னு நேத்து தான் ஒரு தீர்ப்புல கேட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
இப்ப இந்த ஆள் பேசுறாரே, இதனால பல கொலைகளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் பெருமையாக சொல்கிறேன், அக்கறையினால் கொலை செய்தோம்பாங்க.
ம்
ஒரு பக்கம் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கண்டுட்டு இருக்கக்கூடிய சூழலில் ஆணவ கொலைங்கிறதே அக்கறையினால் நடப்பதுன்னு ஒருத்தன் சொல் துணிச்சலாக ஒருத்தன் சொல்கிறான்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ.
சொல்லுவதை இந்த நீதிமன்றங்களும் அமைப்பும் சிஸ்டமும் கேட்டுட்டு சும்மா இருக்கும்.
ம்
குறிப்பா சினிமா துறையில இதை வந்து ஒரு கருத்தா மட்டும் பாக்குறாங்க.
ம்
இது வந்து எதிர்கருத்து, இந்த சைடு முற்போக்கு பேசுறாங்கன்னா இது மாதிரி பிற்போக்கு பேசுறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு இதை பேச வைப்பது, அதை ஒரு படமாக எடுத்து காட்டுவது, கோமாளி மாதிரி நினைச்சிட்டு பேசுறான், பார்ப்பதற்கும் அது அப்படிதான் இருக்கும்னாலும் உண்மையில் அது கிடையாது.
ஆனால் உண்மை அது கிடையாது.
இது ஒரு காரியக்கார கேணத்தனம்.
ம்
ரொம்ப அண்ணா அண்ணான்னு பத்து மதி மரியாதை இங்க விகுதிகள் சேர்த்து பேசுனா அது ரொம்ப பார்க்க பைத்தியம் மாதிரி இருக்கலாம். ஆனால் இது வந்து அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது, ஆபத்தான விஷயம். இது வந்து இவங்களா நல்ல சினிமாவா எடுத்து முன்ன மாதிரி வியாபாரம் பார்க்க முடியலங்கிறது மட்டும்தான் ஒரே ஆறுதலான விஷயம் தவிர மற்றபடி இதை தொடர்ச்சியாக அவர்கள் செய்வது என்பது ஒரு பக்கம் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக அரசியல் தளத்தில் முற்போக்கு இயக்கங்கள் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருந்தா அதை பொது தளத்தில் சமூக தளத்துல பின்னாடி இழுத்துட்டு போயிட்டு இதற்கு இன்னொரு தரப்பு இருக்கு அப்படின்னு பேசுவதை
அவர்களுடைய கருத்துக்கும் அனுமதி கொடுங்கிற மாதிரி சொல்கிறது இருக்குல்ல.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான போக்கு. இப்படி பேரலல் இருந்துச்சுன்னா அது ஒரு கருத்தாகவும் இது ஒரு கருத்தாகவும் தான் பார்க்கப்படுமே தவிர பச்சை குழந்தைக்கு கள்ளிப்பால் ஊத்தி கொள்ளுவதில் ரெண்டாவது தரப்பு இருக்க முடியுமா?
ம் இருக்க முடியும்.
அது எப்படி இருக்க முடியும்? அது இல்லை என்பதால தானே அது ஒரு கட்டத்துல நிறுத்தப்படுது, பொது சமூகம் அதை மொத்தமா விட்டொழிக்குது.
ஆமாம்.
ஆனால் இது அப்படி இல்லாமல் ஒரு பக்கம் முற்போக்கையும் சாதியானவ படுகொலையிலும் தடுக்க வேண்டும், அது ரொம்ப அவலமானதுன்னு நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய அதே சூழல்ல இது ரொம்ப அக்கறையால் செய்யப்படுவது, இது ரொம்ப தேவை.
இல்லை அன்னைக்கும் இல்லை அன்னைக்கு வந்து என்ன அவங்க சொன்னாங்கன்னா, கள்ளிப்பால் ஏன் ஊற்றுறோம், பொம்பளை பிள்ளை பிறந்தா ஊற்றுறோம். ஏன் பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பால் ஊற்றுறோம்னா, யார் வளர்க்குறது, யார் நகை போடுறது, யார் கட்டி கொடுக்குறது, இதெல்லாம் பிரச்சனை. வரதட்சணைங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து எங்களால் முடியாதுங்கிறனால தான் இப்பயே கொன்றுறோம், அந்த பிள்ளை வளர்ந்து வந்து ப கஷ்டப்பட தான் போகுது, அதனால் குழந்தையா இருக்க போய் கொன்றுறோம்னு சொல்லி ஒரு நியாயம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சட்டம் வந்து செருப்பால் அடிக்க வந்து அவங்க திருந்தினாங்க.
ம்
அது ரொம்ப முக்கியம் அங்கே.
இப்ப அதே புள்ள பெத்தா வளர்க்க முடியாத புள்ளையத்தான் இன்னைக்கு வெளியே போய் கல்யாணம் பண்றதுக்கும் அதே கொலையத்தான் செய்யறாங்க.
ம் ம்
இவருடைய நோக்கம் என்பது கால மாற்றத்துல அது நின்னுச்சுன்னா இங்க வரும், இங்க இங்க கொல்றானுங்க.
அங்கே தப்பிச்ச பிள்ளைய இன்னைக்கு வந்து ம்
அப்ப இதற்கும் அதே மாதிரி எக்கோ சேம்பர் மாதிரி ஒரே குரலா தமிழ்நாட்டில் ஒழிச்சாதான் இதை திருத்த முடியுமே அல்லது சரி செய்ய முடியுமே தவிர, இதற்கு பேரலாக முற்போக்கு அரசியலுக்கு எதிராக இது இதெல்லாம் அக்கறையாலும் செய்யப்படும். இதை நீங்க அப்படி பார்க்க கூடாது, இது வெறுமனே கொலை கிடையாது, பெத்தவங்களுக்கு எவ்வளவு இருக்கும், ஒரு கொலை தானே பண்ணிட்டு போலான்னு ஒருத்தன் பேசுவதை பார்த்து கொண்டிருப்பது, அதை கண்டிக்க கூட ஆள் இல்லாமல் அந்த துறை இருப்பது அந்த துறைக்கு பெரிய அவலம்.
ம் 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 தானாக முன் வந்து தூங்குவது ரொம்ப தவறான விஷயம்.
ஆ நாளை சந்திப்போம்.
அது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.